மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
சரி, பிள்ளைகளுக்கு வணக்கம். இலைகள் வைத்துக்கொண்டு முக உருவத்தை எடுப்போம். இலைகள் தாமரையில் இருக்குது, என்ன பலாவில இருக்குது, பூவரசமில் இருக்குது, அரசையில் அதில் வச்சுக்கொண்டு மையமாக வச்சுக்கொண்டு சித்திரத்தை தெரிவிப்பார்கள். முதலாக அரசியல் எடுப்போம். அரச மரையிலே இருக்கிறது தானே, அரச மரையிலே எடுப்போம். உதாரணம் நடுத்தண்டு சாதாரண இல்லை. அதை நாங்கள் உருவமைப்பாக்கலாம். வட்ட கண்ணை போடுறது, இவன் போடுறது, மூக்கு, வெறும் முகம். பார்த்தீங்களா? இதையை வச்சு கொண்டு நாங்கள் கண், இமை, வாய், நாடி பார்த்தீங்களா? இது காதும் வச்சா காது. இப்போ பெண்ணெல்லாம் நடுச்சி சரி. இதையை வச்சு கொண்டு ஒரு உருவம் வரையலாம். இது பெண்ணுடைய முகம். அவ்வாறு இது ஆண் இந்த முகத்தை தருவோம். ஆண் பெண் அதுதான் பாருங்க. இதே இதுதான் இதே அமைப்பை வச்சு கொண்டு இருக்கும். இப்படி இதே இருக்கும் இல்லை. அவ்வாறு அவ்வாறு தான் ஆணுள்ள கண்ணோக்கி நடிச்சு உலகு அதுதான் மையம். இவர் ஆண், இவர் பெண். பெண்ணை பொட்டு வைக்கிறது அந்த சாதாரண பிள்ளைகள் நீந்திக்கிறக்கூடியது என்பது அம்மா காது குச்சி போட்டுருக்கா என்ன காது வருது. இது பெண், அது ஆண். இதையே வச்சு கொண்டு இருக்கிறார். இதையே வச்சு கொண்டு போகிறேன். இன்னொன்று இதான் போகணும். இது அப்படி இது எடுப்போம். இதைக்கும் அவ்வாறு எடுக்கல. நாங்கள் இதைக்கு ஒரு பெரிய ஒரு மீன் அமைப்பு எடுத்துடலாம். கண், முள்ளு, செதில், வாய், அவ்வாறு இலைகளை வச்சு கொண்டு வராங்க அலங்காரம். இல்லை, நான் இதழ் கொண்ட இல்லை அலங்காரம் வரும். நாலு இதழ் கொண்டு ஒரு அலங்காரமாக வந்துட்டு ரெண்டு முகம் போல வரும். எல்லாம் முகம் வரும் அடிப்படை. வெற்றில ஒரு இப்படி ஒரு இலையை வச்சு ஒரு இலை தானே நான் இதையே மீனாக்குறாங்க. மீன் தான் வசதியாக சப்பட்டை மீன் இருக்குது, இந்த தட்டையான மீன் மீன் சிறுவர் மீன் இதில் மீன் செதில் இலையில் நீள இலையில செய்யலாம். நீள இலை குரோட்டனில் தேமாயில் அது எல்லாம் செய்யலாம். அதுவும் அவ்வாறு தான். கண்ணை வச்சுட்டு மீன் தான் வசதி. அது மீனெல்லாம் இப்படிலாம் சொல்கிறாங்க. இது அடிப்படை மாவில தேமாயில் குரோட்டனில் தான் பார்க்கணும். லேசாக சிறுவர் துறை நல்ல பார்க்கணும். இப்பொழுது நீங்கள் வர்ணம் தேடி பெஞ்சியம் சோக்கார வர்ணம் தேடினா சரியான வர்ண அமைப்பாக வேறு வேறு சிறுவர்கள் அவ்வாறு இலையும் கீறலாம். சாதாரண இல்லை, நல்லா இந்த காம்பு போட்டு கட்டால் இல்லை, குரோட்டனில் பஞ்சையில். சரி பிள்ளைகளுக்கு வரும். சரி பிள்ளைகளை இத்துடன் இந்த இலைகளை இலகு அழிச்சிருக்க நன்றி, வணக்கம். சரி சரி மேம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.